உலகத்திலேயே சிறந்த மதம் இந்து மதம்தாங்க. இந்து மதத்தை போல் ஒரு புனிதமான ஒரு சிறந்த மதம் உலகத்திலேயே கிடையாதுன்னு சொல்லலாம். இதை நான் சொல்ல, மத ஆராய்ச்சியார், உலகத்தில் இருக்க மதங்களெல்லாம் ஆராய்ஞ்ச மத ஆராய்ச்சியாளர் சாண்டோ கிரிப்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்கார். எல்லா மதத்தையும் ஆராய்ஞ்ச பிறகு சொல்லியிருக்காரு. இந்து மதத்தில் பல புனித நல்ல சடங்குகள் இருக்குது. இந்து மதத்தில் ஒரு தத்துவங்கள் நிறைய இருக்குது. இப்போ இந்து மதத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, முதல்ல உன் தாய் தகப்பனை வணங்கு, முதல்ல உன் தாய் தகப்பனை வணங்கு, அதன் பிறகு உன் குடும்பத்தை நேசி, பிறகு உனக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து என்னை பார், என்னை வணங்கு அப்படின்னு தான் சொல்லுது நம்ம இந்து மதம். ஆனால் மற்ற மதங்களில் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழணும், ஒரு நாளைக்கு 3 வேளை தொழணும், ஒரு நாளைக்கு 10 வேளை நினைக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்து மதம் மட்டும்தான் உன் குடும்பத்தை நேசி, உன் பெற்றவங்களை நேசி, பிறகு என்னை வணங்கு அப்படின்னு சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மதம் இந்து மதம் மட்டுமே. நம்ம இந்து மத கல்யாணத்தில் சடங்குகள் சம்பிரதாயங்கள் தான். அதை ஒரு சிலர் கிண்டலும் கேலியுமாக கூட சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம வந்து மனிதனை விட ஐம்பூதங்களில் ஒரு பூதங்கள் தீ, நெருப்பு. அந்த நெருப்பை சாட்சியாக வச்சு தாலி கட்டுறோம் நம்ம. பிறகு அருந்ததி பார்க்குறோம். அருந்ததி வந்து ஒரு பெண், பத்தினியான வாழ்ந்த பெண். அவள் அந்த பத்தினி தன்மையினால் வானத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கிறா. அதனால் அருந்ததி பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. வாழை மரம் வாசலில் கட்டுவாங்க. வாசலில் கட்டுறது எதனால்? நம்மளோட சந்ததிகள், நம்மளுக்கு பிறகு நம்மளோட சந்ததிகள், பிள்ளை, பேரன் அப்படின்னு வளர்ந்துக்கினே போகணும். வாழை மரம் அதுவே இயற்கையாகவே ஒன்று விழுதுன்னாக்கா இன்னொரு மரம் உற்பத்தி ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மரம் தான் வாழை மரம். அதனால தான் அந்த வாழை மரத்தை கொண்டு வந்து சத்திரத்து வாசல்லையோ வீட்டு வாசல்லையோ கட்ட சொல்கிறது. அப்படியாப்பட்ட சடங்குகள், நல்ல நல்ல சடங்குகள் நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் இணை பிரியாமல் இருக்கணுன்றதுனால தான் அந்த 3 முடிச்சை போட்டு வைக்கிறாங்க. ஒரு முடிச்சு புருஷன் பொண்டாட்டி ஒத்துமை. ஒரு முடிச்சு செல்வம், செல்வம் இவங்களுக்கு நிறைய சேரணும் அப்படின்றது. இன்னொரு முடிச்சு வாரிசுங்கள் உண்டாகணும் அப்படின்றது. ஆக மூணு முடித்தா மூணு முடிச்சுக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. அப்படி உருவானது தான் நம்ம இந்து மதம். இந்து மதத்தை நேசிங்க, வேற்று மதத்தை நேசிக்காதீங்க. மதம் மாறணுன்ற எண்ணத்தை கைவிட்டுருங்க. உங்களோட வறுமையை பயன்படுத்தி சிலர் உங்களை மதம் மாற்ற முயற்சி பண்ணுவாங்க, பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அதெல்லாம் உடச்சி எறிஞ்சு அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம மதத்தை நேசிங்க. மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். சேகர் சாமி. வெற்றியின் வாசல் சேனல் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து என்னோடய வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.